Friends, Pandian stores serial next episode promo பார்க்கலாமாங்க. கோமதியும் பாண்டியனும் எப்போ படத்துக்கு போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் ராஜியும் இங்கே கோமதி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. கோமதியுமே ஒரு டைம் தான் கூட்டிட்டு போயிருக்காரு. ஆனால் அதுவும் இங்கே ஃப்ரண்ட் சைட்டில் உட்கார வச்சுட்டு அவர் எங்கே போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மயிலுமே நானுமே ஒரு டைம் போயிட்டு வந்தேன். அப்போ 2010இல் நான் 10வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் ஒரே டைம் தான் படத்துக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே ராஜி யோசிச்சுட்டு, அக்கா நீங்கள் 2010இல் 10வது படிச்சுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி கேட்குறாங்க. உடனே ஆமாம் மயிலு, நீங்கள் 2010இல் 10வது படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 30 வயசு ஆகுமே, அப்போ சரவணன் மாமாவோட உங்களுக்கு அதிக வயசாகுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே கேட்டுட்டு இருக்கவும் உடனே இங்கே மீனா கேட்டதும் இங்கே மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாயிடுது. நம்ம இந்த விஷயத்த எப்படி தான் மறைக்கிறதுன்னு தெரியல. ஐயோ நான் மறந்துட்டேன், நான் நீங்கள் பேசிகிட்டே இருந்தீங்கல்ல அந்த குழப்பத்தில் நான் உங்ககிட்ட மாற்றி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே மீனாவுமே, என்னக்கா நீங்கள் குடிச்சிட்டு இது போதையிலேருந்து உள்ளாரிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலு கேட்கவும் உடனே இங்கே மீனா கேட்கவும் அதுக்கப்புறம் மயிலுமே இல்லை இல்லை மீனா, நான் அப்போ போல் நான் 6வது படிக்கிற போது ஒரு டைம் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை நான் 10வது படிக்கிற போது ஒரு டைம் போயிட்டு வந்தேன், அப்போ 2016 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே மீனா யாருமே எங்கள் மயில் சொல்கிறத கேட்காம, அக்கா நீங்கள் ஏதோ குழப்பத்தில் சொல்லிகிட்டு இருக்கீங்க, சரி அந்த டாப்பிக்கே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆகிடுறாங்க. உடனே இங்கே மீனாவை பார்த்து இங்கே இப்போ நான் பைத்தியக்கார மாரி எல்லாருக்கிட்டையும் ஒளாரி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே அங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பக்கத்துலேருந்து அங்கே சரவணனும் இதை கேட்டுட்டுறாரு. கேட்டுட்டு அங்கே மயில் சொன்னதை கேட்டு மயில் மேலே கொஞ்சம் டவுட்டுமே வந்துடுது. இவ ரொம்பவே பதட்டமாகறாளே, இவ எதனா பொய் சொன்னாதான் இது மாதிரி பதட்டமாகவா, அப்போ இவ ஏதோ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, நம்மக்கிட்ட இன்னும் ஒரு விஷயத்த அவ நம்மக்கிட்ட பொய் சொல்லி மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கா, நம்ம இந்த உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் பயங்கர கோபமாகவும் அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. போயிட்டு மயில நீ உனக்கு எத்தனை வயசு ஆகுது, நீ எத்தனாவது வருஷத்தில் பிறந்த, உனக்கு பிறந்த தேதி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் கேட்குறாரு. உடனே எங்கள் மயில் அங்கே எனக்கு என்ன தேதின்னு எனக்கு மறந்துச்சு, சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை, ஏன்னா எனக்கு வயசு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே டேட்டா பர்த்தில் மாற்றி எழுதிட்டாங்க. அதே மாதிரி என்னோடய ஆதார் கார்டும் மிஸ் ஆகிடுச்சு, அதனால் எனக்கு பிறந்த தேதியே எதுன்னு சொல்லிட்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சரவணனும், என்ன மயில் இன்னும் அலட்சியமாக சொல்லிக்கிட்டு இருக்க, உன் ஆதார் கார்டு மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, அது மிஸ் ஆனால் திருப்பியும் எழுதி போட்டு நீங்கள் வாங்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் கேட்குறாங்க. அது நான் வாங்கலான்னு தான் நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே இங்கே கல்யாணம் ஏற்பாடு ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்துட்டேன், அதுக்கப்புறம் அந்த ஆதார் கார்டை நான் யோசிக்க கூடல அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்லுவோம். உடனே எங்கள் சரவணனும் அங்கே சைலண்டாகவும் போயிடுறாங்க. இவ ஏதோ மயில் வந்து நம்மக்கிட்ட இருந்து மறைக்கிறா, அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் முடிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன, சரவணன் நம்ம எப்படியாவது மயிலவங்க அப்பா கிட்ட இருந்து மயிலோட ஆதார் கார்டை நம்ம வாங்கிடணும், மயில் பொய் தான் சொல்கிறா, அந்த ஆதார் கார்டு மிஸ் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அந்த ஆதார் கார்டு எப்படியாவது அவங்க அம்மா கிட்டேயும் இல்லை அப்பா கிட்டேயும் கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம அவங்க அப்பா கிட்ட எப்படியாவது பேசி அந்த ஆதார் கார்டை வாங்கி இந்த மயிலோட உண்மையை நம்ம வெளிவர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே அங்கே நினச்சிக்கிட்டு இருக்கவும் உடனே எங்கள் மயிலும் நம்ம எப்படியோ தப்பிச்சிட்டோம் நம்ம சமாளிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு மயிலுக்கு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ தெரியல. அதுக்கப்புறம் அங்கே சரவணன் ரொம்ப கோவமாக வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன செந்தில், கதிர், சரவணன், பழனிவேல் எல்லாருமே 3 பேர் 4 பேரும் உட்காந்து அங்கே வெளியும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தீபாவளி ரொம்பவே ஜாலியாகவும் இருக்குது. என்ன என்ன செந்தில நீ தனியாக தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்த போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலும் செந்திலை பார்த்து கேட்குறாங்க. செந்திலுமே அதெல்லாம் இல்லாமம்மா, நான் ஏதோ இந்த ஒரு தீபாவளியாக நான் தனியாக அங்கே மீனா கூட கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஆனால் மீனா நான் இங்கே தான் கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டா. சரி அதனால சரி இங்கே நான் இப்போ ஃபேமிலியோடு கொண்டாடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்லிட்டுறாங்க. கதிருமே ஆனால் நீங்கள் இங்கே நம்ம எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து ஜாலியாக பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இங்கே பண்டிகையை கொண்டாடினா தான் நல்லாயிருக்குன்னு. நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாருமே ஒன்றா இருந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் நீங்கள் இப்போ நீங்கள் தீபாவளியை தனியாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறீங்க. அதுவும் உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு அது கொஞ்சம் பிடிச்சிருக்க போல் அது மாதிரி நீங்கள் நினச்சிருக்கீங்க. ஆனால் நீங்களாம் இருந்தால் தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட செந்திலுமே என்னடா செந்தில் இந்த காலத்தில் கூட நீ எல்லாருமே ஒத்துமையாக ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஆசைப்படுற, அது மாதிரிலாம் இப்போல்லாம் நடக்காதுடா. அவங்கவுங்க இது வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த பண்டிகை சமயத்தில் தான் எல்லாருமே ஒன்று சேர்றோம். அது இல்லாமல் இந்த நீங்கள் மற்ற நாளில் வேலை வேலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. இந்த பண்டிகை சமயத்தில் எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்குது, நான் ஆசைப்படுறது தப்பான அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்கிறோம். உடனே இங்கே கதிர் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன செந்தில், அதெல்லாம் இல்லைடா, எனக்கு ஒரு டைம் அங்கே தனியாக தீபாவளியை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. சரி அதனால தான் அங்கே மீனாவையும் நான் தனியாக தீபாவளி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அதை மீனா கொஞ்சம் கூட ஏற்றுக்கல. நான் அங்கே தான் கொண்டாடுவேன், அத்தை வீட்டில் தான் கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பைய தூக்கிக்கிட்டு இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கா. நானும் சரி நீ வந்தியா, நான் நீ கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு நானுமே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பழனிவேலுமே மாப்பிள்ளைங்களா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நான் அன்றைக்கே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், அன்றைக்கி மச்சான் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே சொல்லுங்க மாமா, என்ன என்ன விஷயமாம்மா, என்ன முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் 3 பேருமே கேட்குறாங்க. உடனே பழனிவேலுமே அதுலடா மாப்பிள்ளை, அந்த விஷயத்த உங்ககிட்ட எப்படி தான் சொல்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியலை. இந்த விஷயம் நான் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே பழனிவேலுமே இங்கே என்னோடய அண்ணனுங்க எனக்கு ஒரு மல்லிகை கடை வச்சு கொடுக்குறாங்களாம், அதை நான் என்ன பார்த்துக்க சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த அங்கே பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் பேசிட்டு என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேலுக்கிட்ட சொன்னதாக இங்கே எல்லார்கிட்டையுமே செந்தில், கதிர், சரவணன் 3 பேர்கிட்டையுமே சொல்கிறாங்க.
என்ன மாமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தனியாக கடை வைக்க போகிறீங்களா? அவங்க உங்களுக்கு கடையை வச்சுட்டு இருக்காங்களா? என்ன தனியாக போயிடுவீங்களா மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிருமே கேட்குறாங்க. இல்லைடா மாப்பிள்ளைங்களா, நான் வந்து எனக்கு தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனால் அவங்க நீ இந்த கடையை வச்சு கொடுக்குற பொறுப்பு எங்களுது. ஆனால் நீ வந்து பார்த்துக்கலனா உன்னை இந்த வீட்லேயும் சேர்க்க மாட்டோம், அதே மாதிரி எங்கள் அம்மா கூட நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே செந்திலுமே, மாமா கரெக்டாக தானே சொல்லியிருக்காங்க, உங்களுக்குன்னு தனியாக கடை வச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் மல்லிகை கடை தான் வச்சு கொடுக்குறேன்னு நிற்காங்க. அதை போய் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கக்கூடாதா? நீங்கள் பார்த்துக்கலாமே, உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆகிடுச்சு, நீங்கள் தனியாக போகிறதுல யாரும் என்ன சொல்ல மாட்டாங்க, அம்மா கூட எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரவணனும் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. மாமா இனிமேல் நீங்கள் கடைக்கு வர மாட்டீங்களா? நான் தனியாக தான் அங்கே கடையில் இருக்கணுமா? எனக்கு ரொம்பவே போர் அடிக்குமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் சொல்கிறாங்க. உடனே பழனிவேலுமே எனக்கு இங்கே இருந்து போகிறதுக்கு கொஞ்சம் கூட துளி கூட விருப்பம் இல்லை, ஆனால் அவங்க என்ன ரொம்ப நாளாக கம்பல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நான் அதான் போகலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அடடா மாமா, நீங்கள் போனால் தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் உங்களுக்கு தேவைன்ற அப்போ நீங்கள் கடையிலேருந்து காசை எடுத்துக்கலாம், ஏன்னா உங்கள் கடை இருந்ததுனால. ஆனால் இங்கே இருந்தீங்கன்னா நீங்கள் 10 பைசா கூட அவங்கள நீங்கள் கேட்டு கூட எடுக்க முடியாது. அதனால் நீங்கள் தனியாக கடை வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா கூட நீங்களே பணத்தை தாராளமாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் அவர் கூட இருக்கிற போது ஒரு ரூபா கூட அவர்கிட்ட கேட்கறதுக்கு நம்ம அசிங்கப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரவணனும், டேய் செந்தில், அப்பா கஞ்சமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீ நினைக்காத, ஆனால் அப்பா எல்லாருக்கும் சேஃப்டி பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு, ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ கூட பழனிவேல் மாமா அவர் எதனா கேட்டார்னா இல்லைன்னு சொல்ல மாட்டார். அதே மாதிரி இந்த சொத்துலேயும் சரி இந்த கடையிலுமே சரி எல்லாருக்குமே சரி பங்காக தான் கொடுப்பாரு, அவருமே ஒரு பையனாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ள நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை, அவர் அப்படி நினைக்கிற ஒரு ஆள் தான், ஆனால் வெளியே தான் ரொம்பவே கோவமாக பேசிக்கிட்டு இருப்பாரே தவிர மனசுக்குள்ளே எதுவுமே வஞ்சனை வச்சுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லவும் உடனே இதை கேட்டதுமே எல்லாருக்கும் கொஞ்சம் அப்செட்டாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் மாமா நீங்கள் இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, வாங்க இப்போ தீபாவளி நம்ம போய் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளேயுமே கிளம்பிட்டுறாங்க. இங்கே எல்லாருமே சாமி கும்பிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு எல்லாருமே ட்ரெஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ரொம்பவே சூப்பராகவும் இருக்குது. அதை பார்த்துட்டு இங்கே செந்திலுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஏன்னா இத்தனை வருஷமாக ரொம்பவே கேவலமாக துணி எடுத்துகிட்டு வருவாங்க, ஆனால் இந்த வருஷம் ரொம்ப நல்லா தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, ரொம்ப ட்ரெண்டிங்காக வேறு எடுத்துகிட்டு வந்துருக்காங்க துணி. என்ன யோசிச்சு எடுத்துகிட்டு வந்தாங்களோ தெரியல, இது அம்மா செலெக்ஷனாக தான் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செந்திலுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள இங்கே மச்சான் கூட தான் நல்லா செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றாரு, அவர் செலெக்ஷன் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனிவேலுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே பண்டையெல்லாம் ஜோராக முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அங்கே சரவணனுக்கு மயில் மேலே கொஞ்சம் சந்தேகம் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா மயிலே வாங்கி கொடுத்து அவங்க மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்த ஏஜை அங்கே வெளியே வர வச்சுட்டாங்க. இங்கே சரவணனும் இந்த உண்மையை நம்ம வர வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வரையும் அவள் எத்தனையோ பொய் சொல்லி இந்த வீட்டில் இருந்துருக்கலாம், ஆனால் இனிமேல் ஒரு பொய் கூட சொல்லி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் முடிவு பண்ணுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சரவணன் பழனிவேல் கடைக்குமே கிளம்பிடுறாங்க. பாண்டியன் கொஞ்சம் லேட்டாக தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் பழனிவேலும் அங்கே கடையில் டெலிவரி 2 பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 டெலிவரியை நானே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே மாணிக்கமும் கடைக்கு வரவும் கடைக்கு வந்து அங்கே கல்லால் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே பாண்டியனும் கடைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றதுனால அவர் எப்பவுமே வந்து கடையில் நார்மலாக உட்கார்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சரவணனும் அங்கே பொருளெல்லாம் தொடச்சி அங்கே வச்சுக்கிட்டு இருக்கவும் உடனே அங்கே சரவணன் வந்து, மாமா நீங்கள் சாப்பிட்டு வந்துட்டீங்களா, உங்களுக்கு டீ இது எதனா வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையாகவும் கேட்குறாங்க. உடனே மாணிக்கமும் ரொம்பவே அதிர்ச்சியாகவும் பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை இன்றைக்கி டீ காஃபி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையாக கேட்டுட்டு இருக்காரு. இல்லை மாப்பிள்ளை எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கமும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணனும், மாமா எனக்கு மயிலுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், அதனால் அவளோட வெளியில் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கேன். அவளோட ஆதார் கார்டு அவளை கேட்டால் அது சர்ப்ரைஸ் இல்லாத ஆகிடும், அதனால் நீங்கள் அவளோட ஆதார் கார்டு இருந்தால் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் கேட்குறாங்க. உடனே மாணிக்கமும் அந்த ஆதார் கார்டை எடுத்து கொடுத்துட்றாங்க. அந்த ஆதார் கார்டை பார்த்ததும் இங்கே சரவணனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. உண்மையாகவே அவள் சொன்ன மாதிரி அவளுக்கு 30 வயசு ஆகுதா, என்னோட பெரியவளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. ஏற்கனவே எத்தனையோ பொய் சொல்லி காலேஜ் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பொய் சொல்லி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுமே இங்கே சரவணன் அவ்வளோவும் கோபமாகலை. ஆனால் இப்போ அங்கே மயிலுக்கு அதிக வயசாகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுக்கு தெரிஞ்சதும் பயங்கர கோபமாகவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆதார் கார்டை பார்த்துட்டு கிளம்புவோம். என்ன மாப்பிள்ள ஆதார் கார்டு வாங்கின உடனே கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா இங்கே கொஞ்சம் எனக்கு வேலை இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன், கடையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கிளம்பிடுறாங்க. இங்கே மாணிக்கம் நம்மளை இங்கே கடையிலே தனியாக விட மாட்டார், இப்போ ஏன்னா தனியாக விட்டுட்டு போகிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி அவர் தனியாக விட்டுட்டு போந்தோம் எனக்கு கொஞ்சம் நல்லது தான், ஏன்னா செலவுக்கு கொஞ்சம் காசும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கல்லால் இருந்து ஏற்கனவே எடுத்த 10,000, அதுக்கப்புறம் எடுத்த 1,100, அது இல்லாமல் இப்போ ஒரு 2,000 எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கமும் 2,000 எடுத்து பணத்தை ஜோபியில் போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கணக்கெல்லாம் தீபாவளி கணக்கெல்லாம் இன்றைக்கி தான் பார்க்குவாங்க. ஆனால் இவ்வளோ அமௌண்ட்டு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுக்கு தெரிய வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனையே ஆகும். ஏன்னா பாண்டியன் இன்னும் கணக்கு பார்க்கல. ஏன்னா கணக்கு பார்த்தாருன்னா இங்கே மயிலும் மாட்டிப்பாங்க, அவங்க அப்பாவும் சேர்ந்து கூடயே மாட்டிப்பாங்க. இன்னொரு விஷயம் இங்கே சரவணனுமே கண்டுபிடிச்சிடுறாரு. அங்கே சரவணனும் கோவமாக வீட்டுக்கு போகிறாரு. உடனே இந்த விஷயத்த நம்ம மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அங்கே மயில் இன்னும் பொய் சொல்லிட்டு நம்ம குடும்பத்தை ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அம்மா கிட்ட இந்த விஷயத்த நம்ம ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டயுமே போயிட்டு, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா, நீங்கள் கொஞ்சம் இங்கே வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே கூப்பிடுறாங்க. கோமதியுமே என்னடா என்னடா விஷயம் சொல்கிற, என்ன அவ்வளோ அர்ஜென்ட்டான விஷயம், என்ன முக்கியமான விஷயம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே கேட்குறாங்க. அதை கேட்டதுமே இங்கே சரவணன் பயங்கர கோமாவும், அம்மா அங்கே மயில் நம்ம கிட்டெல்லாம் நம்மளெல்லாம் ஏமாற்றிட்டாமா, நம்மளை ஏமாற்றி என் மயிலை கட்டி வச்சுட்டாங்க அவங்க அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லுவோம். என்னடா சொல்கிற சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இது கோமதி பயங்கர அதிர்ச்சியாகவும் அங்கே கேட்குறாங்க. உடனே அம்மா அங்கே மயிலுக்கு 30 வயசு ஆகுதுமா, நம்மக்கிட்ட வயசு கம்மியாக சொல்லி அவங்க ஏமாற்றி மயிலை என் தலையில் கட்டி வச்சுட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கிட்ட சொல்லுவோம். கோமதி பயங்கர கோபமாகவும், மயில் அன்னைக்கே பண்டகனே அவள் 10வது படிக்கிற போது நேற்று மீனாவே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்தா, எனக்கு அப்போ கொஞ்சம் கூட புரியல, ஆனால் அவளுக்கு வயசு 30 ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இங்கே சரவணன் சொன்னதை கேட்டதும் சரவணனும் பயங்கர கோபமும், அம்மா இந்த உண்மையை மட்டும் அவங்க நம்மக்கிட்ட மறைக்கலை, அவள் காலேஜ் படிச்சதுலேருந்து அவள் வேலை செய்கிற இடத்துலேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட மறைச்சி தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுக்கே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு கோபமாகவும் கோமதி அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, இவ்வளோ பொய்ய சொல்லிட்டு அவள் இந்த விஷயமெல்லாம் ஒரு விஷயம் கூட என்கிட்ட சொல்லாமல் அவள் இத்தனி நாளாக மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க இங்கே கோமதியுமே. இந்த விஷயத்த பாண்டியன்கிட்டையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் என்ன, மயிலுமே இந்த விஷயத்தில் நம்ம எப்படியோ தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே மயிலுக்கு புரிய வைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அங்கே மயிலை பார்த்ததும் மயில் மேலே ரொம்பவே கோபமாகவும், நீ எத்தனை விஷயத்தை தான் இங்கே எங்ககிட்ட பொய் சொல்லி இத்தனை நாளாக இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நினைக்கிற போதே உன் மேலே அருவருப்பாக இருக்குது, நீ இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியானவளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் மயிலை பார்த்து ரொம்பவே கோபமாகவும் அங்கே திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த உண்மையை நான் அம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே உன்னை அந்த வீட்டை விட்டு அனுப்புறதும் அனுப்பாததும் அம்மாவே முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம என்ன ஆக போகிறோன்னே தெரியலையே, அம்மா வேற வீட்டுக்கெல்லாம் அமுச்சு விட்டா இங்கே வந்துடவே வந்தாராத அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வேற சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம எங்கே தான் போய் வாழ்றது அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே பதட்டத்தில் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே கோமதி பயங்கர கோபமாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்க, இந்த ஆதார் கார்டில் உனக்கு கரெக்டான வயசுங்க காமிக்குது, ஆனால் நீ எல்லார்கிட்டையும் பொய் சொல்லிட்டு இத்தனை நாளாக இந்த வீட்டில் எப்படி இருக்க உனக்கு மனசு வந்துச்சு, எனக்கு பொய் சொன்னாவே கொஞ்சம் கூட பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.